இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றத பார்க்க போறோம். முதல் கேள்வி என்னன்றத இப்ப பார்க்கலாம். பால் உற்பத்தியில் உலகிலேயே முதலிடம் வகிக்கும் நாடு எது? Option A England, option B India, option C Canada, option D New Zealand. பால் உற்பத்தியில் உலகிலேயே முதலிடம் வகிக்கும் நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி இந்தியா. இரண்டாவது கேள்வி, ஜாலியன் வாலாபா படுகொலைக்கு காரணமான மைக்கேல் டயரை சுட்டுக் கொன்றவர் யார்? ஜாலியன் வாலாபா படுகொலைக்கு காரணமான மைக்கேல் டயரை சுட்டுக் கொன்றவர் யார்? Option A Bhagat Singh, option B Udham Singh, option C Vanchinathan, option D Bipin Chandrapal. Jallianwala Bagh படுகொலைக்கு காரணமான மைக்கேல் டயரை சுட்டுக் கொன்றவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி உத்தம் சிங். மூன்றாவது கேள்வி, 1930இல் புகழ்பெற்ற சிட்டகாங் ஆயுத கிடங்கு கைப்பற்றும் நிகழ்வில் தலைமையேற்று நடத்தியவர் யார்? Option A Bhagat Singh, option B Surya Sen, option C Bipin Chandrapal, option D Chandrasekhar Azad. 1930இல் புகழ்பெற்ற சிட்டகாங் ஆயுத கிடங்கு கைப்பற்றும் நிகழ்வில் தலைமையேற்று நடத்தியவர் யார்? சரியான பதில் சூர்யா சென். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Surendranath Banerjee, option B Dadabhai Naoroji, option C W C Banerjee, option D Gokhale. கேள்விக்கான சரியான பதில் தாதாபாய் நௌரோஜி.